அனைத்து நாடுகளும் உள்ள ஊடகவியலாளர்கள் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீதி என்பது கிடைக்கிறது. இந்த குட்டி நாட்டில நாற்பத்தோரு ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டது என்பது உண்மையில ஒரு உலகத்திலேயே நடக்காத ஒரு படுகொலை இந்த மண்ணில வடக்கில நடந்து நிகழ்ந்திருக்கிறது. இன்று வந்த அரசு கூட, இந்த என்பிபி கூட இன்று வந்து தமது வந்து தமது விடயங்களை கருத்துக்களை கூறுவதற்காக ஊடக சந்திப்புகளை நடத்தும் போது படங்களை எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது என்று ஊடகவியலாளர்களை அச்சுறுத்த நிலைதான் தொடர்கிறது.
அச்சுறுத்தாதே, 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 அச்சுறுத்தாதே.
மே மூன்று இந்த இடத்தில் யாழ் ஊடக மையம் இந்த இடத்தில் ஒரு போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறது என்றால் சர்வதேச ரீதியில் உள்ள ஊடகவியலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை வெளிக்கொண்டதற்காக ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அதாவது இந்த ஊடக சுதந்திர தினத்தை அறிவித்தது. அன்றிலிருந்து இத்தனை வருடங்கள் கடந்தும் இன்றும் இந்த ஊடக சுதந்திரத்துக்காக அனைத்து நாடுகளும் உள்ள ஊடகவியலாளர்கள் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீதி என்பது கிடைக்கிறது. ஆனால் சர்வதேச நாட்டில் இந்த நாடுகளை பார்க்கும்போது இந்த ஸ்ரீலங்கா, இந்த இலங்கை வந்து ஒரு குட்டி நாடு, ஒரு சின்ன, அதாவது மாங்காய் போன்ற வடிவமைப்பில் தான் இருக்கு. இந்த குட்டி நாட்டில நாற்பத்தோரு ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டது என்பது உண்மையில ஒரு உலகத்திலேயே நடக்காத ஒரு படுகொலை இந்த மண்ணில வடக்கில நடந்து நிகழ்ந்திருக்கிறது. இதற்கு காரணமான இருந்த கடந்த அதாவது கூடுதலாக படுகொலை செய்யப்பட்ட இடமாக குறிப்பிட்டது வந்து இராணுவ உயர் பாதுகாப்பு வலயங்கள், இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசங்கள்ல தான் ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்பொழுது யார் இனந்தெரியாதவர்கள் என்ற அந்த நாள் நாங்கள் செய்தி அறிக்கை இடம் போது உண்மையிலே கவலைக்குரிய இடம் ராணுவ, அதாவது பாதுகாப்பு ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள பிரதேசத்தில் ஊடகவியலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை நாங்கள் சர்வதேசத்துக்கு சொல்லி இருக்கிறோம். எத்தனை தடவை வந்த அரசுகளுக்கு நாங்கள் மகஜர் வழங்கி இருக்கிறோம். ஆனா யாருமே காதில் கேட்பதால் இன்று வந்த அரசு கூட, இந்த என்பிபி கூட இன்று வந்து தமது வந்து தமது விடயங்களை கருத்துக்களை கூறுவதற்காக ஊடக சந்திப்புகளை நடத்தும் போது படங்களை எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது என்று ஊடகவியலாளர்களை அச்சுறுத்த நிலைதான் தொடர்கிறது. இவர்களும் முன்னைய அரசுகள் போலதான் இன்றும் வந்து செயல்படுகிறார் என்பது பெரும் கவலையாக இருக்கிறது. மனவருத்தத்தோடு தான் இந்த ஊடகவியலாளர்கள் தொடர்ந்து தமது போராட்டத்தை மேற்கொள்கிறார்கள். கடந்த ஆட்சியில நடந்த படுகொலைகள், அதாவது ஊடக படுகொலைகளுக்கு இன்று வரை இன்று வரை நீதி கிடைக்காத போது இனிவரும் காலங்களில் தொடர்ந்து ஒரு சுதந்திரமாக இந்த ஊடகவியலாளர்கள் ஊடக பணியை ஆற்றுவார்கள் என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. எந்த அரசுகளும் கூட இந்த ஊடகவியலாளர் சம்பந்தமாக ஒரு விசாரணையோ அந்த ஊடகவியலாளருக்கு பாதுகாப்பு வழங்கவோ முன்வரவில்லை. இந்த மே மூன்றுல வந்து நாங்கள் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப இதே கருத்தை தான் சொல்லுவதாக இருக்கிறது. அது மனம் வேதனையாக இருக்கிறது. எங்களோட கூட பணியாற்றினவர்கள் சுடப்படும் போது யார் கண்டுகொண்டார்கள்? சர்வதேசம் கூட எங்களது ஊடக பரப்புல வந்து ஊடகவியலாளர் படுகொலை செய்யும் போது கண்டுகொள்ளாத போது இந்த என்பிபி எங்களை கண்டுகொள்ளுமா? இந்த அரசுகள் எல்லா எல்லா சிங்கள அரசுகளும் ஒன்று கூடித்தான் இன்றைக்கு இந்த நிகழ்வுகளை நடந்தேறுவதற்கு காரணம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கும் அது பொருந்தக்கூடிய அளவாகத்தான் காணப்படுகிறது. இன்று நாம் இதைத்தான் வலியுறுத்துகிறோம். எமது கூட பணியாற்றிய ஊடகவியலாளர்கள் கண் முன்னே இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீதி வேண்டும் என்று கடைசி உயிர் வரையும் நாங்கள் அனைத்து ஊடகவியலாளர் ஒன்று கூடி குரல் கொடுப்போம் என்பதை இந்த நாளில் உரத்திச் சொல்கிறோம். வணக்கம்.
அடக்காதே, அடக்காதே, ஊடகங்களை அடக்காதே, அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே, ஊடகங்களை அச்சுறுத்தாதே, வேண்டும் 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 வேண்டும். We want media freedom. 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 Want media freedom. வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் வேண்டும் வேண்டும். அடக்காதே, ஊடகங்களை அடக்காதே, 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 ஊடகங்களை அடக்காதே, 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 ஊடகங்களை அடக்காதே, அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே, ஊடகங்களை அச்சுறுத்தாதே, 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 ஊடகங்களை அச்சுறுத்தாதே, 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 ஊடகங்களை அச்சுறுத்தாதே. தாக்காதே, தாக்காதே, ஊடகங்களை தாக்காதே. அச்சுறுத்தாதே, அடக்காதே, அடக்காதே, ஊடகங்களை அடக்காதே, அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே, ஊடகங்களை அச்சுறுத்தாதே.
ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதலுக்கு, ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதலுக்கு அடக்காதே, அடக்காதே, புகைப்பட ஊடகவியலாளரை, புகைப்பட ஊடகவியலாளரை அனுர அரசே.
We want media freedom. We want media freedom. We want media freedom. வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 வேண்டும். அடக்காதே, அடக்காதே, அனுர அரசு வேண்டும் நீதி வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும்.